வியோமநாத ஆகாசகர்த்தா, எவன் ஒருவன் ஆகாசத்தை படைத்து அதில் சஞ்சரிப்பவனோ, ஆத்மான ஆகாஷா சம்பூதா, எவனுடைய இடத்திலிருந்து ஆகாசம் தோன்றியதோ அப்பேற்பட்டவன். இதி ஸ்ருதேஹே வியோம்னோ நாதோ வியோமநாதா, வியோம அந்த வியோமம்னா விண், விண்ணுக்கு விண்ணகரிக்கு சுவாமியாக இருக்கக்கூடியவன். அவர் தான் உப்பிலியப்ப கஷேத்திரத்துல விண்ணகரப்பனா இருக்கார். அந்த திருவிண்ணகரப்பனாக இருக்கக்கூடியவன் யார்? சூரிய பகவான். அதனால சூரியனுக்கு அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனுக்கு வியோமநாதன் என்று பெயர். வியோமநாதாய நமஹ, வியோமநாதாய நமஹ. இதற்கு சூக்ஷ்மமான அர்த்தம் மகேஸ்வர தீர்த்தர் எடுக்கிறார். வியோமன்னு சொன்னா ஆகாச சப்தம், ஆகாசம்னு சொன்னால் சப்தம், சப்தம்னா சப்தசாஸ்திரம். எவனிடத்திலிருந்து வேதம் உற்பத்தி ஆச்சோ அவனுக்கும் வியோமநாதன் ஒரு பேர் உண்டாம். அடுத்த நாம தமோபேதி. தமோபேதி திமிரோன் மதன பர்யாய, தமஹ ராகும் பேத்தும் ஷீலம் அஸ்யாஸ்தீதி தமோபேதி. தமஹ பக்தானாம் தமோகுணம் பின்னத்தி இதி அப்படின்னு இந்த இடத்த எடுக்கிறார். தமோபேதினா என்னங்கிறார்? முதல்ல இருள், அஜ்ஞானம் என்னும் இருளை போக்குபவன் தமோபேதின். அடுத்தது சொல்றார் ராகு என்கின்ற இருளை, சந்திரன் சூரியன் வந்துட்டாலே ராகு வந்துருவார், ராகு என்கின்ற இருளை போக்குபவனும் தமோபேதி. அடுத்தது எவன் ஒருவன் பக்தர்களுடைய தமோகுணத்தை அழித்து சத்வகுணத்தை வளர்ப்பவனோ அவனுக்கும் தமோபேதின்னு பேரு. தமோபேதி நே நமஹ, தமோபேதி நே நமஹ. அடுத்தது ரிகாதீனாம் பாரஸ்தத் உபனிஷத் கதஸ்ததேக பிரதிபாத்யா. ரிக்கு முதலான வேதங்களில், யஜுர்வேதத்திலும் சாமவேதத்திலும் இத்துணை வேதங்களிலும் அத்துணை மந்திரத்துக்கும் பிரதிபாத்திய தேவதை. ஒவ்வொரு மந்திரம் சூரியனை தெரிவிக்கலாம், வாயுவை தெரிவிக்கலாம், ருத்ரனை தெரிவிக்கலாம், பிரம்மாவை தெரிவிக்கலாம், விஸ்வகர்மாவை தெரிவிக்கலாம், ப்ரஹஸ்பதியை தெரிவிக்கலாம், பிரஜாபதியை தெரிவிக்கலாம், யமனை தெரிவிக்கலாம், காலனை தெரிவிக்கலாம், அஸ்வினி தேவதைகளை தெரிவிக்கலாம், எத்தனையோ தேவதைகளை அது தெரிவிக்கலாம் வேத மந்திரம். ஆனா அத்தனத்துக்கும் பிரதிபாத்திய தேவதை அந்தர்யாமியாக இருப்பது நாராயணன். அந்த நாராயண சப்தவாச்சியன் ரிக்யஜுஹு சாமபாரகா சொல்லிட்டு யஜுர்வேதேதி திஷ்டதி மத்தியே அன்னஹ, அதாவது ரிக்வேதத்தால் கார்த்தால சூரியனை ஸ்துதி பாடுவதும், மத்தியான வேளையில் யஜுர்வேதத்தாலும் சாயங்காலத்தில் சாமவேதத்தாலும் பாடுவது வழக்கம். சாமவேதே நாஸ்தமயே மஹீயதே வேதைர் அசூன்யே ஸ்திரிபிரேதி சூரியஹ அப்படின்னு இருக்கக்கூடிய அனைத்து வேதங்களாலும் எப்பொழுதும் பிரதிபாத்திய தேவதையாக இருக்கக்கூடியவனை, போற்றப்படக்கூடியவனை ரிக்யஜு சாமபாரகாய நமஹா, ரிக்யஜு சாமபாரகாய நமஹா என்கின்ற நாமா தெரிவிக்கின்றது. ரிக்யஜு சாமபாரகாய நமஹா, ரிக்யஜுஸ்ஸாமபாரகாய நமஹ, ரிக்யஜுஸ்ஸாமபாரகாய நமஹ அப்படின்னு இந்த இடத்துல இருக்கு. அடுத்தது கனாதிகா விருஷ்டிஹி சகல கர்ம பலதான ரூபா யஸ்மாத் சஹ கனா சம்பூர்ணா விருஷ்டிர் யஸ்மாத் இதி ச கனா விருஷ்டிர் யஸ்மாத் அசௌ கன விருஷ்டிஹி. எவன் ஒருவன் கொட்டும் மழைக்கும் காரணமாக இருக்கின்றானோ, கனா அதிகா விருஷ்டிஹி சகல கர்ம பல ரூபா யஸ்மாத் சஹ, எவன் ஒருவன் அனைத்து கர்மாக்களின் ஸ்வரூபமாகவும் இருக்கின்றானோ அப்பேற்பட்டவனுக்கு கனவிருஷ்டின்னு பேரு. கனவிருஷ்டயே நமஹ, கனவிருஷ்டயே நமஹ. அதற்கு ஒரு இன்னொரு வியாக்கியானத்தை உதாகரிக்கிறார் இந்த வியாக்கியாதா. அக்னௌ பிரஸ்தாஹுதிஹி சம்யக் ஆதித்ய உபதிஷ்டதே ஆதித்யா ஜாயதே விருஷ்டிர் விருஷ்டேர் அன்னம் ததஹா பிரஜாஹா. எவனுடைய கிரணங்களால் ஜலத்தை பருகி அதை மேகத்தில் தக்க வைத்து உரிய காலத்தில் மேகத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை, சுத்தமான நீரை பூமிக்கு வருஷித்து அதனால் அன்னம் உற்பன்னமாய் அன்னத்தை பிரஜைகளுக்கு கொடுத்து பிரஜைகளை வளர்க்கச் செய்கின்றானோ அவனுக்கு கனவிருஷ்டின்னு பேரு. கனவிருஷ்டயே நமஹ, கனவிருஷ்டயே நமஹ. அடுத்தது அபாம் சாத்விகானாம் மித்ரச்சைதன்யாதேனோபனகர்த்தாபாம் மித்ரஹ ஜலானாம் உத்பாதகஸ்ச அத ஏவாபாம் மித்ரஹ பும்லிங்கஸ்துவாமர்ஷம் அபாமித்ராய நமஹ. எவன் ஒருவன் சாத்வீக பிரபிருதிகளுக்கு, ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் பக்தர்களுக்கும் பாகவதோத்தமர்களுக்கும் சாத்வீக ஞானத்தை வளர்ப்பவனோ அப்பேற்பட்டவனுக்கு அபாமித்ரன்னு பேரு. அபாமித்ராய நமஹ, அபாமித்ராய நமஹ. மகார்ணவசாயி, எவன் ஒருவன் மகார்ணவத்தில் பிரளயத்தில், பிரளய சமுத்திரத்தில் துயில்கின்றானோ, சாதாரண காலத்தில் க்ஷீராப்தியில் துயில்கின்றானோ, நீர்மேல் துயில்பவன் நாராயணனுக்கும் அபாமித்ரன் என்று பெயராம். அடுத்தது விந்தியம் கஹனம் துர்கம் ஏவம் ச துர்கே சௌபும்னே பிரம்மநாடி மார்கே பிளவங்கமஹ சீக்ரகந்தா கிம் ச விந்தியவீதி சூரியமார்கஸ்தேன சீக்ரகந்தா ச விந்தியவீதி பிளவங்கமஹ. எது ஒன்று, எவன் ஒருவன் விந்தியத்தை கடப்பதற்கு கஷ்டம் என்று நினைக்கின்றானோ, சாதாரணமா நம்மளும் நினைப்போம், ஆனா அதையும் தாண்டி வந்தவர் அகஸ்தியர். அந்த அகஸ்தியர் விந்தியத்தையும் தாண்டி வந்திருக்கார். அப்படின்னா விந்தியம்ங்கிறது ரொம்ப உயரமான மலை, அதை கடப்பது கஷ்டம்னா எப்படி சரீரத்தை விட்டு பிரியக்கூடிய ஜீவாத்மாவுக்கு 101வது நாடியான சுஷும்னா நாடி வழியா போறது கஷ்டமோ, 100 நாடிகளுக்குள்ள போறது சுலபம். 100 நாடிகளுக்குள்ள போயிட்டா புனரப்பி ஜனனம். எந்த நாடியான 101வது நாடி சுஷும்னா நாடி வழியா போனால்தான் மோட்சம். சுஷும்னா நாடி வழியாக ஒரு ஜீவாத்மாவை பெருமாளிடத்தில் சரணாகதி செய்த ஜீவாத்மாவை எவன் ஒருவன் விந்தியம் போல் இருக்கக்கூடிய தடைகளையும் தாண்டி போக வைப்பவனோ அவனுக்கு விந்தியவீதி பிளவங்கமன் என்று பெயர். அப்பேற்பட்டவன் விந்தியவீதி பிளவங்கமாய நமஹா, விந்தியவீதி பிளவங்கமாய நமஹா அப்படின்னு இந்த இடத்துல எடுக்கிறார். அடுத்தது 14வது ஸ்லோகம். ஆதபி மண்டலி மிருத்யுஹு பிங்கள சர்வதாபனஹ கவிர் விஸ்வோ மகாதேஜ ரக்த சர்வபவோத்பவஹ. ஆதபி ஆ சமந்தாத்தபோ ஜகன்னிர்மாண சங்கல்ப சோஸ்யாதீத்யதாபி தப ஆலோச்சனே தாத்து. தபஹ தபஹான்னு சொன்னா இன்னும் ஜலத்துல நிக்கணும், நெருப்புல குதிக்கணும், அது மட்டும் இல்லை, ஆலோசனை பகவானுடைய ஸ்வரூப ரூப குண வைபவங்களை மனதில் நினைத்து நினைத்து ஆனந்தப்படுவதும் அதையே சிந்தித்து கொண்டிருப்பதும் ஒரு விதமான தபம்தான். ஏன்னா தபஹா ஆலோசனை தாத்து அப்படின்னா ஆலோசனம் பண்றதுதான் தபஸுக்கு இருக்கக்கூடிய ரூட் வேர்ட். அப்பேற்பட்ட எவன் ஒருவன் தான் தன் அந்தர்யாமியையே நினைத்து கொண்டு ஜெகன் நிர்மாண சங்கல்பா அவரை நினைத்து கொண்டிருக்கும் போது அவர் என்ன நினைச்சுட்டு இருக்கார்? உலகத்தை எப்படி படைப்பது, காப்பது, அழிப்பது எல்லாம் சங்கல்ப சக்தியால நினைச்சுட்டு இருக்கார். அப்பேற்பட்ட சூரிய நாராயணனுக்கு ஆதபி என்று பெயராம். ஆதபி நே நமஹ, ஆதபி நே நமஹ. அடுத்தது மண்டலி என்கின்ற நாமா. மண்டலம் கிரண சமூகஸ்தத்வான் யத்வா மண்டலத்யேதி அனேனேதி மண்டலம் கௌஸ்துபாதி தத்வான் மண்டலம் விருத்தாகாரோ பிம்போஸ்யாஸ்தீதி மண்டலி. எவன் ஒருவன் பல பல ஆயிரக்கணக்கான கிரணங்களுக்கும் காரணமாக இருக்கின்றானோ காரணமாயிருக்கக்கூடியவனுக்கு மண்டலி என்று பெயர். மண்டலி நே நமஹ, மண்டலி நே நமஹ. அடுத்தது மிருத்யுஹு சர்வ மிருத்யு சம்பாதகஹ அமுமாஹுஹு பரம் மிருத்யும் இதி ஸ்ருதேஹே மிருத்யுஹு விரோதி நிவர்த்தகஹ. மிருத்யு எவன் ஒருவன், மிருத்யுன்னு சொன்னா பொதுவா டெத்துன்னு அர்த்தம் வச்சுக்காதீங்க. மிருத்யுன்னு சொன்னா எவன் ஒருவன் இந்த சரீரத்தை, அதில் இருக்கக்கூடிய ஜீவாத்மாவை, அந்த ஜீவாத்மாவுக்கு சத்ஞானம் கிட்டவிடாமல் இருக்கக்கூடிய அந்த எதிரிகளுக்கு மிருத்யு தேவதையாக இருக்கின்றானோ அவனுக்கு மிருத்யுன்னு பேரு. மிருத்யவே நமஹ, மிருத்யவே நமஹ. இன்னொரு அர்த்தம் சாதிக்கிறார். அத்திர மிருத்யு சப்தஹ பிரகிருதிவாச்சி மிருத்யு ஷரீரகஹ இத்யர்த்தஹ. மிருத்யுங்கிறது பிரகிருதிவாச்சி. பிரகிருதி புருஷன்னு சொல்லும்போது இந்த இகலோகத்துல பார்க்கக்கூடிய அச்சேதன பதார்த்தத்துக்கு மூலமா இருக்கக்கூடிய பிரகிருதி தான் மிருத்யுவாச்சி, அதுதான் மிருத்யு. மிருத்யு ஷரீரகா இத்யர்த்தஹ. இந்த ஷரீரம் என்பதுதான் மிருத்யு. எவன் ஒருவன் இந்த சரீரமான மிருத்யுவை போக்குபவனோ அப்படின்னா மோட்சத்தை கொடுப்பவனோ அவனுக்கு மிருத்யு என்று பெயர். மிருத்யவே நமஹா, மிருத்யவே நமஹா. அடுத்தது பிங்களன் என்று அவருக்கு ஒரு பெயர் உண்டு. பிங்களஹா பிங்களநாடி பிரவர்த்தனே கர்ம மார்க்க பிரவர்த்தக இத்தியர்த்தஹ. பீதவர்ணஸ்ச மஞ்சமசேல் இருக்கக்கூடியவர் பிங்கலின்னு பேரு. இன்னொன்னும் பிங்கள நாடின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடி, எந்த நாடி வழியாக சூரிய கிரணங்கள் பட்டு இந்த ஜீவாத்மா அந்த இடத்து இருக்கும் இடத்திலிருந்து உடம்பு ஒரு புத்துணர்ச்சி பெற்று மிளிர்கின்றதோ, எவனுடைய கருணையால் சரீரத்தை விட்டு ஆத்மா பிரியும் காலத்தில் மறுபடியும் அத்தனையும் பிங்கள நாடியில் லயிச்சு சூரியனுடைய கிரணங்களுக்கோ அனுகிரகத்துக்கோ எதிர்பார்த்துருக்கோ அதற்கு பிங்களன்னு பேர். பிங்கலாய நமஹா, பிங்கலாய நமஹா. இதற்கு ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் ஆதித்ய ஸ்தோத்திர ரத்னம்ங்கிற கிரந்தத்துல அப்பைய தீட்சிதேந்திராள் ரொம்ப அழகா இந்த இடத்துல ஒரு ஸ்லோகத்தை எடுக்கிறார். அந்த ஸ்லோகம் என்னன்னு பார்க்கலாம். நிர்கச்சந்தோர்க்க பிம்பன் நிகில ஜனிமதாம் ஹார்தநாடி பிரவிஷ்டாஹ நாட்யோ வஸ்தாவி விருந்தா கணகண மதுனஸ்தஸ்ய நானாதி குத்யாஹ வர்ஷந்த்யஸ்தோயமுஷ்ணம் துஹினமபி ஜலான்யாபி பந்தः சமந்தாத் பித்ராதீனாம் ஸ்வதௌஷாத்யமிருத சகிருதோ பாந்தி காந்தி பிரரோஹ அப்படின்னு எடுக்கிறார். எவன் ஒருவன் தன்னுடைய கிரணங்களால் ஒரு ஜீவாத்மா சரீரத்தில் தங்கும் போது சுஷும்னா நாடி பிங்கள நாடி மூலமாக இந்த புத்துணர்ச்சியை வரச் செய்கின்றானோ அப்பேற்பட்டவனுக்கு இந்த இடத்துல பிங்களன்னு பேரு. பிங்கலாய நமஹா, பிங்கலாய நமஹா. அடுத்தது சர்வதாபனன், சர்வத்தையும் தபிக்க வைக்கக்கூடியவன். அர்த்தம் என்னங்கிறார், சர்வதாபனஹா சர்வ சம்ஹர்த்தா, அத்தனையும் பிரளய காலத்தில் நசியும்படி செய்பவன் இந்த சர்வதாபனன். தப தாகே, எரியக்கூடிய அந்த பதார்த்தமாக ஒரு கிரியையை செய்யுபவன் இவன். சர்வானபி மத்தியாஹ்னே தாபயதீதி சர்வதாபனஹ. அந்த தபிக்கக்கூடிய ஒரு சக்தியை நாம் உணரலாமோன்னு கேட்டா பிரளய காலத்துல எப்படி இருக்கும்னு கேட்டா ஒண்ணும் இல்லை, நித்தியப்படியே பாருங்க. மத்தியான வேளை சென்னையிலேயோ காஞ்சிபுரத்திலேயோ விழுப்புரத்திலேயோ திருவண்ணாமலையிலேயோ குண்டக்கல்லையோ குண்டூர்லேயோ ரேணிகுண்டாலேயோ மத்தியான வேளை நாக்பூர் இந்த மாதிரி இடங்கள்ல ஒரு ஏப்ரல் மே காலத்துல மத்தியான 12 மணிக்கு சூரியன் கீழுடைய கிரணங்கள் கீழே போய் நில்லுங்க. Vitamin D, B, C, E, M, G ஒண்ணுமே வேண்டாம், நசிச்சுடுவேள். அப்படி தகிப்பர், தபனத்தோடு மத்தியான வேளையிலேயே இருக்கக்கூடியவர்னு ஒரு வியாக்கியானம். அப்பேற்பட்ட அந்த சூரியனுக்கு சர்வதாபனாய நமஹா, சர்வதாபனாய நமஹா. அடுத்தது கவிஹி அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு. என்ன சார் இவர் எங்க சார் கவிஹின்னா இதுக்கு பல பல அர்த்தங்கள் எடுக்கிறா.
கவிஹி சர்வஜ்ஞா கவயிதாச்ச, எல்லாம் தெரிஞ்சவர், சர்வஜரை போலே எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கக்கூடியவர் போலே இருக்கக்கூடியவர் கவிஹி. அடுத்தது கவிஹி பண்டிதா வியாக்கரணாதி சர்வசாஸ்திர பிரவர்த்தக இத்தியர்த்தா. 4 வேதங்கள், 6 அங்கங்கள், உபாங்கங்கள், இதிகாச புராணங்கள், அதே மாதிரி தனுர்வித்தை, ஆயுர்வித்தை, அர்த்த வித்தை, கந்தர்வ வித்தை, இதையெல்லாம் படித்துவிட்டு நியாயமீமாம் சாஸ்திரங்கள்ல இருக்கக்கூடிய நுட்பங்கள் எல்லாம் ஆராய்ந்து 14 வித்யாஸ்தானங்கள், 18 வித்யாஸ்தானங்கள் என்று ஆத்தார வித்தையும் கிரகித்து இருக்கக்கூடியவன் எவனோ அவனுக்கும் கவிகின்னு பேரு. சூரியன்னா எல்லா இடத்துலயும் இருக்கார் அப்படின்னா எல்லாத்த பத்தியும் ஞானம் இருக்கு. அப்பேற்பட்ட அந்த கவிக்கு, சூரியனுக்கு கவயே நமஹ, கவயே நமஹ. அடுத்தது விஸ்வோ விஸ்வரூபஹ விஸ்வமே வேதம் புருஷம் இதி ஸ்ருதேஹ விஸ்வ ஷரீரகஹ. எவன் ஒருவன் உலகத்தையே சேத்தன அச்சேதனங்களோடு கூடிய விஷயங்களை தன் ஷரீரமாக கொண்டுள்ளானோ, எவன் ஒருவன் தான் அந்த சரீரத்துக்கு தானே ஷரீரியாக இருக்கின்றானோ, அதாவது எஸ்ய ஆத்மா ஷரீரம் எஸ்ய பிருத்திவி ஷரீரம் நுடுத்து வேதம். எஸ்ய ஆத்மா ஷரீரம், ஆத்மான்னு சொன்னா ஜீவாத்மா, அத்துணை ஜீவாத்மாக்களும் எவனுக்கு ஷரீரமோ எஸ்ய ஆத்மா ஷரீரம். எஸ்ய பிருத்திவி, பிருத்திவின்னு சொன்னா பஞ்சபூதங்கள், அது வந்துடுத்தோன்னா தன்மாத்திரங்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் அப்படின்னு அச்சேதனங்கள் எல்லாம் அந்த பிருத்திவி சப்தத்துக்குள்ள அடங்கிடும். அப்படின்னா எவன் ஒருவன் ஜீவாத்மாக்கள் அத்தனை சேர்ந்து எவன் ஒருவனுக்கு சரீரமோ, அச்சேதனங்கள் சேர்ந்து எவன் ஒருவனுக்கு சரீரமோ, அதனால சேதன அச்சேதனங்களை சரீரமாக கொண்டவர். எஸ்ய ஆத்மா சரீரம் எஸ்ய பிருத்திவி சரீரம். அப்பேற்பட்ட ஆத்மாவையும் ஜீவாத்மாவையும் அச்சேதனத்தையும் விஸ்வமாக கொண்டு அதை தன் ரூபமாக சரீரமாக கொண்டவனுக்கு விஸ்வரூபன்னு பேர். விஸ்வஹா விஸ்வ நிர்வாககா, அப்பேற்பட்ட விஸ்வம். இந்த இடத்துல என்ன வருது? ஆதபி மண்டலி மிருத்யுஹு பிங்களஹா சர்வதாபனஹ கவிர் விஸ்வோன்னு வருதா? அந்த விஸ்வ சப்தத்துக்கு விஸ்வத்தையே தன்னுடைய சரீரமாக கொண்டவனுக்கு விஸ்வம்னு பேர். இப்படி உண்டான்னு கேட்டா கத்திரிக்காய் விற்கக்கூடியவனை எப்படி கூப்பிடுவோம்? கத்திரிக்கான்னு தான் கூப்பிடுவோம். பா கத்திரிக்காய் வா இங்க. அவர் என்ன கத்திரிக்காய் மயமா இருக்காருன்னு அர்த்தமா? இல்ல, எதை வச்சுன்னு இருக்காரோ அதனால பேர் வந்துருது இல்லையா? விஸ்வத்தையும் தன் சரீரமாக கொண்டவன் விஸ்வன். அதனால விஸ்வஸ்மை நமஹ, விஸ்வஸ்மை நமஹ. மகத்தேஜா ஸ்வரூபம் எஸ்ய சஹ, எவனுடைய ஸ்வரூபமானது அழகான காந்தியோடு கூடியதாக இருக்கின்றதோ, மகாந்தி தேஜாம்சி எஸ்ய ச மகாதேஜாக, எவன் ஒருவன் தேஜஸ் ஸ்வரூபமாக இருக்கின்றானோ, மகாதேஜசே நமஹ, மகாதேஜசே நமஹ. மகத்து நிரவதிகம் தேஜஹ பராபிபவன சாமர்த்தியம் எஸ்ய சஹ, எவன் ஒருவன் அத்துணை பேருக்கும் தன்னுடைய அபரிமிதமான சக்தியால் சந்தோஷத்தை அளிக்கின்றானோ, ஆனந்தத்தை அளிக்கின்றானோ, அவனுக்கும் மகாதேஜஸ் அப்படின்னு ஒரு பேருண்டு. மகாதேஜசே நமஹ, மகாதேஜசே நமஹ.
அடுத்தது ரக்தன் அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு. ரக்தஹா பாலனேன சர்வரஞ்சகா ரக்தவர்ணஸ்ச பாலனேன சர்வரஞ்சகா, தன்னுடைய காப்பாற்றும் சக்தியால் அத்தனை பேரையும் பாலனம் பண்ணக்கூடிய சக்தியால் ரஞ்சகனாய் சந்தோஷத்தை அளிக்கக்கூடியவன். அதே சமயத்தில் ரக்தவர்ணஸ்ச ரெட் பிளட் கலர் ரெட்டோட இருக்காராம் அவர். ரக்தஹா சர்வேஸ்வேனு ரக்தஹா அப்படின்னு இந்த இடத்துல எடுக்கிறார். இதற்கு ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகத்தையும் உதாகரிக்கிறார். இது மயூர கவியினுடைய சூரிய சதகத்திலிருந்து பார்க்கலாம். யக்குர்வன்னோஷதீஷே முஷித ருச்சிஷுச்சே வௌஷதீ புரோஷிதாபா பாஸ்வாதக்ராஹவ கோதேத்கதேன பிரதமிவ கிருதாபியுத்கதிஹ பாவகேன பக்ஷச்சேதவ்ரணா சுக்ஸ்ருத இவ திருஷதோ தர்ஷயன் பிராதரத்ரேர் ஆதாம்ராஸ்வீனப்ரானோர் அபிமனுததோ ஸ்யாத்கபஸ்துப்யமோவஹ. அதாவது அவர் ஏன் ரெட் கலரா இருக்கார்? சூரியனுடைய கிரணங்கள் அந்த பாறைகள்ல பட்டு பாறைகள்லாம் அப்படியே ரெட் ரெட்டா தெரியறதாம். அது ஏன் ரெட்டா தெரியறதுன்னா, சூரியன் ரத்தவர்ணன், அவனுடைய கிரணங்கள் செவந்திருக்கக்கூடிய ரத்த கிரணங்கள் பட்டு பாறைகள் ரெட்டா தெரியுது. இது எப்படி இருக்குன்னார், பாறைகள் மலைகள்லாம் ரெட்டா தெரிஞ்சுதானே. ஒரு காலகட்டத்தில் மலைகளுக்கு ரக்கை இருந்து பறந்து கொண்டிருந்தன. இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் வெட்டி அந்த மலைகளை ரக்கைகள் இல்லாம பண்ணிவிட்டார்னு இருக்கா. ரக்கையை வெட்டிவிட்டா ரத்தம் வரும். இந்திரன் வெட்டின போது ஏற்பட்ட ரத்த துளிகள் அந்த மலைகளுக்கு எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இருக்கான். ரத்த வர்ணத்தோடு கூடிய கிரணங்கள் ரஷ்மிகள் சூரியனிலிருந்து அந்த மலைகள் மீது பட்டால் அப்படின்னு மயூர கவி எடுக்கிறார். அப்பேற்பட்ட சூரியனுக்கு ரக்தாய நமஹா, ரக்தாய நமஹா. அடுத்தது சர்வபவோத்பவஹ சர்வகாரியவர்கோத்பத்தி ஹேதுஹு சர்வேஷாம் பவஹ சம்சாரஹ உத்பவத்யாத் அஸ்மாத் இதி சர்வபவோத்பவஹ. எவன் ஒருவன் புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்று பிறப்பிறப்பு என்கின்ற சுழலை தன்னுடைய ஆச்சரியமான சக்தியால் அனுகிரகத்தால் வெட்டி விடுகின்றானோ, எவன் ஒருவன் புனர்ஜன்மம் ந பபூவ, இன்னும் அடுத்த ஒரு ஜன்மா வேண்டாம் நினைக்கக்கூடிய ஆசிரித்தர்களுக்கு அந்த ஆசையை மோட்சம் கொடுத்து நிறைவேற்றி வைக்கிறானோ, அப்பேற்பட்ட நாராயணன் சூரியனுக்கு அந்தர்யாமியாக இருப்பதால் சர்வ பவோத்பவன் அப்படின்னு பேரு. சர்வ பவோத்பவாய நமஹ, சர்வ பவோத்பவாய நமஹ என்று தெரிவிக்கின்றார். நக்ஷத்திர கிரகதாராணாம் அதிபோ விஸ்வபாவனஹ தேஜசாமபி தேஜஸ்வி துவாதசாத்மன் நமோஸ்துதே. நக்ஷத்ராதி நாமம் அந்தராத்மாத் அதிபஹ பிரவர்த்தகா. எவன் ஒருவன் நட்சத்திரங்களுக்கு ஆகாசத்தில் இருக்கக்கூடிய இந்த லூமினரி பாடிஸ்க்கு அந்தர்யாமியாய் இருக்கின்றாரோ, இப்போ அத்தனை நட்சத்திரங்களும் பிரகாசிப்பவது அவனாலே. அதனால சூரியனாக இருக்கக்கூடிய சூரிய நாராயணர் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்தர்யாமியா இருக்கார். நட்சத்திராணாம் கிரகாணாம் தாராணாம் சாதிபஹ ச அதிபஹ சுவாமியாக இருக்கின்றார்.
நக்ஷத்ரகிரகதாராதிபாய நமஹ. நக்ஷத்ரகிரகதாராதிபாய நமஹ. விஸ்வபாவனஹ. விஸ்வபாவனஹ சர்வோத்பவ பர்யாய. சர்வோத்பவன் ஒரு நாமா இருந்தது இல்லையா, அதனுடைய பர்யாய வாச்சக சப்தம். அதுக்கு என்ன அர்த்தமோ அதே தான் இதுக்கும் அர்த்தம். விஸ்வம் பாவயதி ஸ்தாபயதீதி விஸ்வபாவனஹ. எவன் ஒருவன் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேராலும் அங்கீகாரம் செய்து கொள்ளப்பட்டு ஒப்புமை கொள்ளப்படுகின்றானோ. இப்ப பகவான் இருக்கார், நாராயணன் இருக்காரான்னு கேட்டா அவர் அத்தனை பேருக்குள்ளேயே அந்தர்யாமியா இருக்கார். அது எப்படி நான் கண்டுபிடிப்பேன்? இவ்வளவு கேள்வி வருது. நான் சூரியனை பத்தி ஒருத்தரும் கேள்வி கேட்கிறது இல்லையே. பிரத்யக்ஷ நாராயணன் அவர் கண் எதிர்க்க தெரிகிறார். சூரியன் தெரிகிறாரான்னு கேட்டா நான் எப்படி சூரியனை ஒத்துக்கிறது? யாரும் கேட்க மாட்டோம், கண்ணில் தெரியறதேப்பா. அதனால பிரத்யக்ஷமாக எல்லாராலும் அங்கீகாரம் செய்து கொள்ளப்பட்ட சாட்சாத்து ஸ்வரூபியாக இருக்கக்கூடியவன் விஸ்வபாவனன். ஸ்தாபயதீதி விஸ்வபாவனஹ.